அனைவருக்கும் வணக்கம். திமுக 2026 மீண்டும் ஆட்சிக்கே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கட்சி தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்கு. அது எந்த கட்சின்னு கேட்டீங்கன்னா அதுவும் இதே திமுக தான். என்னங்க சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு ஆதாரத்தோட பல சம்பவங்களை அடுக்கி நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒவ்வொன்றா விலாவரியா பார்ப்போம். முதல்ல நம்ம இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள், அதாவது நேற்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் நிருபர் ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாரு. ஏங்க, தூய்மை பணியாளர்களுக்கு இன்னும் நீதி கிடைக்கலையே, அவர்களுக்கு நீங்கள் எப்போ தீர்வு கொடுப்பீங்கன்னு கேட்டு முடிக்கல, அந்த கேள்வியை கூட கேட்டு முடிக்கல, அதுக்குள்ள என் காது கேட்காது, தூய்மை பணியாளர்கள் விஷயத்தை என்கிட்ட கேட்காதீங்க, நான் வாயவே திறக்க மாட்டேன் அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக மக்கள் பிரச்சனையை பற்றி கேட்டதுக்கு ஒரு அமைச்சர் சொல்றாருங்க.
தூய்மை பணியாளர்கள் இஷ்யூ பத்தி மட்டும் சொல்லிடலாம்.
தூய்மை பணிலாம் சொல்லவே மாட்டேன் நான், என்ன கேட்டாலும் வேஸ்ட் சொல்லி.
தூய்மை பணியாளர்கள்
காது கேட்கல.
இது மட்டுமா, இதோட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு. ராயபுரம் பேருந்து நிலையத்தில் வச்சு ஒரு சில பேர் வந்து பொது இடத்துல மது குடிக்கிறாங்க, இது பொதுமக்களுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னு சொல்லும்போது நான் வந்து மது குடிக்கிற பழக்கம் இல்லை, அதுவும் நான் சரக்கு அடிக்கிறது இல்லை, அதனால என்கிட்ட கேட்காதீங்க. இந்த பதிலை எங்கேயோ உங்களுக்கு கேட்ட மாதிரி இருக்கும். நான் அது என்னன்னு பின்னாடி சொல்றேன். அதுக்கு முன்னாடி சேகர்பாபு பேசுனதை கேளுங்க.
சார், தூய்மை பணியாளர்கள்
நம்ம சரக்கு அடிக்கிறது இல்லை, சரக்கு அடிக்கிறது இல்லை, அதனால அது பதில் சொல்ல முடியாது.
எப்படி எப்படி நீங்க சரக்கு அடிக்கிறது இல்லை அப்படின்னா பொது வழியில மற்றவர்கள் சரக்கு அடிக்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் போயிடும். இதே பதில தான் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி வெங்காயத்தினுடைய விலை வந்து உச்சியில இருந்தப்போ அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னாங்க, வெங்காயத்தோட விலை இவ்வளோ அதிகமாக இருக்கே, சாப்பாட்டில் வந்து வெங்காயத்தை சேர்த்து சமைக்கிறதே பெரிய சிக்கலாக இருக்கே பொதுமக்கள் கேட்கும்போது, நாங்கள் வந்து சமையலில் வெங்காயம் சேர்க்கறது இல்லை, நான் வெங்காயம் எடுத்துக்கிறதே இல்லை அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
इतना लहसुन प्याज नहीं खाती हूँ जी, सो don't worry. मैं ऐसे परिवार से आती हूँ जहाँ अनियन प्याज का मतलब नहीं रखते हैं।
அப்போ எல்லாரும் கேட்ட கேள்வி, நீங்க எடுத்தானே எடுக்காட்டி என்ன, எங்களுக்கான பிரச்சனையை தீர்த்து வைக்கிற இடத்துல நீங்க இருக்கீங்களே, இப்படியா பதில் சொல்லுவீங்க, பொறுப்பு இல்லாமல் பதில் சொல்றீங்களே, பொறுப்பற்ற அமைச்சரே அப்படின்னு அவங்கள பார்த்து கேட்டோம் இல்லையா? இன்னைக்கு அதே கேள்விதான் நம்ம சேகர் பாபுவை பார்த்து கேட்க வேண்டியதா இருக்கு. இந்த ஒரு சம்பவத்தை பார்த்துட்டோமா, அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களினுடைய யூரோப் பயணம், ஐரோப்பிய நாடுகளுக்கெல்லாம் சென்று சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல லட்சம் கோடிகளை வந்து முதலீடாக கொண்டு வர போறாரு நினைச்சோம் அப்படின்னா, அவர் நீட்டாக வந்து ஒரு ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்து இப்போ செட்டில் ஆகிட்டாரு ஃபேமிலியோட.
முதலீடு? தமிழ்நாட்டு மக்களுடைய முன்னேற்றத்திற்கு முதலீடா அல்லது உங்களுடைய முதலீட்டை அதிகமாக்குவதற்காக நீங்க வெளிநாடு போறீங்களா என்ற சந்தேகங்களுக்கு வருதா வரலையா? ஆகவே அடிக்கிற அடி கொள்ளை அடித்துக் கொண்டே இருப்போம், செய்கிற ஊழலை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம்.
இப்போ அவர் வந்து எங்க நீங்க போனீங்க, எவ்வளவு முதலீடு பண்ணீங்க அப்படின்றதுக்கு எங்களுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை வேணும் அப்படின்னு எல்லா தரப்பும் கேட்குறாங்க. குறிப்பா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் கேட்கிறாரு. கேட்கறது நியாயமான ஒன்று தான். இப்போ இப்படி கேட்டோம் அப்படின்னா ஒன்று என்ன பண்ணணும், இல்லைங்க வெள்ளை அறிக்கையெல்லாம் கொடுத்தா நாங்கள் மாட்டிப்போம், நாங்கள் எதுவுமே பண்ணலங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை வேற ஏதாவது ஒன்று வித்தியாசமாக ஒன்று உருட்டலாம். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, வெள்ளை அறிக்கையை கொடுக்கறதெல்லாம் பழக்கம் கிடையாது, அதெல்லாம் வந்து நடைமுறை கிடையாது, அந்த மாதிரிலாம் புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்காதீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் நாம் கடந்த கால வரலாறு எடுத்து பார்க்கும் பொழுது வெள்ளை அறிக்கையை கேட்கக்கூடிய சமாச்சாரத்தை தமிழ்நாட்டில் உருவாக்குனதே நம்ம ஆளுங்க தான். நீங்கள் ஆதாரத்தோட பாருங்க.
வெள்ளை அறிக்கை வந்து அது வெளியிடுறது வந்து மரபு கிடையாது பொதுவா.
Flashback.
நாங்கள் திரும்ப திரும்ப சட்டமன்றத்திலே கேட்டோம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற நேரத்திலேயே சட்டமன்றத்தில் இருந்து கேட்டோம், என்ன முதலீடு வந்திருக்கு, வெள்ளை அறிக்கை வைக்குங்க. ஆக எங்கிருந்து முதலீடு, எவ்வளவு தொழிற்சாலை உருவாக்கப்பட்டிருக்கு, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்று திரும்ப திரும்ப கேட்டோம். பதில் கிடையாது.
அது எப்படி அதிமுக ஆட்சி காலத்துல மட்டும் நீங்க வெள்ளை அறிக்கை கேட்டீங்க அப்படின்னா அது சரியானது, நிதிநிலை அறிக்கையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுறீங்கன்னு அர்த்தம். இதே நீங்கள் எங்கெல்லாம் போனீங்க, சுற்றுப்பயணம் போனீங்களே, பல கோடிகளை முதலீடாக கொண்டு வர போறேன்னு சொன்னீங்களே, அது எந்த கம்பெனி, எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எவ்வளோ செயல்படுத்திருக்கீங்கன்றதை கேட்டோம் அப்படின்னா அதற்கு வெள்ளை அறிக்கை கிடையாது, அது நடைமுறை இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் விட இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு பயணம் போயிட்டு வந்த உடனே பேனர் வைக்கிறாங்க, வெற்றிகரமாக வெளிநாடு பயணம் போயிட்டு வந்துட்டா தலைவர் அப்படிங்கிற மாதிரி. அதுல வந்து நம்ம துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படத்தை சேர்த்து வைத்து குடும்பத்தோட வந்து வாழ்த்துக்கள் போஸ்ட்லாம் அடிச்சிட்டு இருக்காங்க உடன்பிறப்புகள். துர்கா ஸ்டாலின் அவர்களே இப்போ சமீப காலமாக ரொம்ப அதிகமாக வந்து திமுக நிறைய ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. இதனுடைய பின்னணி என்ன, வரக்கூடிய தேர்தலில் அவர்களுடைய ரோல் என்ன அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இன்பநிதி ஸ்டாலின் அவர்களை முழு வீச்சா களமிறக்கிறதுல திமுக, ஒட்டுமொத்த திமுக ரெடியா இருக்கிறாங்க. அதற்கு ஒரு சின்ன சாம்பிளை தான் பார்த்தீங்கன்னா தனுஷ் நடிக்கக்கூடிய இந்த இட்லி கடையினுடைய ப்ரொடியூசரே வந்து இன்பநிதி தான், ரெட் ஜெயிலினுடைய அடுத்த சிஇஓவே இன்பநிதி தான் அப்படிங்கிற தகவல்லாம் போயிட்டு இருக்கு. அப்ப எந்த அளவிற்கு வந்து உதயநிதியே தலைவராக கொண்டு வந்ததையே, துணை முதலமைச்சர் ஆக்கினதையே, திமுக ஒரு முக்கிய இடத்தை கொடுத்ததையே இன்னும் பல பேரால் ஏற்றுக்கொள்ள முடியல. இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா உதயநிதி வந்து என்னப்பா முன்னாடிலாம் வந்து அடிக்கடி வருவார், முன்னாடிலாம் எங்கேயா சுற்றுலா ஆய்வு பண்ணுவார், கழிவறைகள்ல இருந்து பள்ளிக்கூடம் வரைக்கும் எல்லா இடத்துலையும் ஆய்வு பண்ணுவார், இப்போ எங்கேயுமே காணாமே, அவரோட தொகுதி சேப்பாக்கத்திலேயே பெருசாக தலை காட்டுறது இல்லையேங்கிற ஒரு கேள்வியெல்லாம் ஒரு பக்கம் எழுந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அடுத்து அவருக்கு பின்பு வந்தார் இன்பநிதி அப்படிங்கிற மாதிரி இவரையும் கொண்டு வந்துட்டாங்க. அதுவும் இன்பன் அந்த பெயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டைலாக வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்பன் தான் வந்து படத்தை வெளியிடுறாருன்னு தனுஷ் அவர்களே சொல்றாரு. ஸோ இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. இப்போ இன்பநிதி அவர்கள் கொண்டு வரும்போது இதற்கும் நம்ம ஒரு சில உடன்பிறப்புகளான முட்டு கொடுக்கலாம். நம்ம வந்து ஏன்னா இன்பநிதியை நாங்கள் வந்து முதலமைச்சர் ஆக்காம சாக மாட்டோம் அப்படின்னு ஒரு சில பேர் வேணா சொல்லலாமே தவிர ஒட்டுமொத்த திமுகவும் நினைக்க மாட்டாங்க. முக்கியமாக தமிழக மக்கள் என்னப்பா இது 4 தலைமுறை 5 தலைமுறை எல்லாம் போயிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் சரியில்லைங்கிறதான் அவர்களுடைய பார்வையும் இருக்கும். இதற்கப்புறமா இன்னொரு முக்கியமான ஒரு திட்டம், உங்களுடன் ஸ்டாலின். ஏற்கனவே இருந்த திட்டத்தை தான் பேரை மட்டும் மாற்றி மாற்றி வச்சுட்டு இருந்தாங்க இல்லையா? அப்படியாக இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டம் வந்து கிட்டத்தட்ட ஜூலை 15ஆம் தேதி ஆரம்பிச்சு நவம்பர் வரைக்கும் போகும்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா திட்டத்துல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு மனு நீங்க வாங்குறீங்க அப்படின்னா 45 நாளுக்குள் இதை நீங்க வந்து அந்த கோரிக்கை நிறைவேற்றிடணும். அதுதான் அந்த சிறப்பு முகாமினுடைய திட்டமே. அப்போ தமிழ்நாடு முழுக்க 10,000 முகாம்கள் போட்டிருக்காங்க, பணிகள்லாம் ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்குன்ற பார்வையெல்லாம் வெளியே இருக்கு. ஆனால் உள்ளுக்குள்ள என்னன்னா, அங்கே வேலை செய்யக்கூடிய வருவாய்த்துறை அதிகாரிகளே வந்து புலம்புறாங்க, இவ்வளோ மனுவெல்லாம் ப்ராசஸ் பண்ண முடியாது, இதெல்லாம் முன்கூட்டியே திட்டமிட்டு நிதி ஒதுக்கி இருக்கணும், அதற்கான ஹியூமன் ரிசோர்ஸ் பண்ணியிருக்கணும். நீங்கள் அதை பண்ணலை, ஆட்கள் எடுக்கலை, எங்களுக்கு இங்கே ப்ரெஷர் ஆகிட்டு இருக்கு, வேலையும் நடக்கலை, ஒழுங்கா 45 நாள்ல இருந்து அந்த தீர்வு பண்றதுக்கான டைமை 70 நாளைக்கு மாத்துங்க அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில். அப்போ எந்த அளவிற்கு வந்து இவர்கள் வெளியே காட்டக்கூடிய ஒரு திட்டம் எப்படி இருக்கு, அது களத்தில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தில் கொடுக்கப்பட்ட பல மனுக்கள் வைகை ஆற்றில் மிதந்தது, அதையும் நாம பார்த்துருப்போம். சமூக வலைதளங்கள்ல அது வீடியோவே வெளியாச்சு. அப்போ இப்படிதான் வந்து சமீப காலமாக திமுக எடுக்கக்கூடிய பல்வேறு முன்னெடுப்புகள் மக்கள் மத்தியில் இது மாதிரியான ஒரு எதிர்மறையான விளைவுகளை தான் ஏற்படுத்திட்டு இருக்கு. அதுவும் நீங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு அரசாங்கம் வந்து ஆரம்பத்தில் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் விஷயம் இல்லை. ஏன்னா மக்கள் வந்து மறந்துடுவாங்க, நீங்க நல்லது பண்ணாலும் மறந்துடுவாங்க, கெட்டது பண்ணாலும் மறந்துடுவாங்க. ஸோ நீங்க 2021 ஸ்டாலின் அவர்கள் வந்த உடனே என்ன பண்ணாரு அப்படிங்கிறதெல்லாம் இப்போ மக்களுக்கு தெரியாது. இப்போ ஆட்சியினுடைய முடிவு கட்டத்தில் இருக்கும்போது இப்போ ஸ்டாலின் அவர்கள் என்னென்ன பண்றாரு அப்படிங்கிறத மக்கள் ரொம்ப துல்லியமாக வந்து வாட்ச் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ அவர் என்ன பண்றாருன்னு கேட்டிங்கன்னா, பண்றது எல்லாமே மக்களுக்கு எதிர்மறையான ஒரு எண்ணங்களை தான் இப்போ ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கு. எல்லாமே ஒட்டுமொத்தம் இப்போ சமீபத்தில் நம்ம பார்த்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய அந்த ஒரு கைதிலிருந்து இவர்கள் பண்றது எல்லாமே வந்து ஒரு ஜனநாயக போக்குக்கு எதிராக தான் இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. இன்னொன்று, கடைசி கட்டத்தில் வந்து இன்ப நிதியெல்லாம் உள்ள கொண்டு வர்றது, உதயநிதிக்கு துணை அமைச்சர் பதவி கொடுத்ததே ஏற்றுக்க முடியும்னு சொன்னேன் இல்லையா, இப்போ அடுத்து இன்ப நிதிக்கு வேற அடுத்து முக்கியமான பதவி கொடுக்க போறதா இருக்கு. இப்படி எல்லாத்தையும் நீங்க பார்க்கும்பொழுது தமிழக மக்கள் வந்து எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, திமுக வந்து 2 தடவை ஆட்சிக்கு வர்றதுங்கிறது மிகப்பெரிய சிக்கலுங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ களம் வந்து அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அதற்கு ஒரு சிறந்த உதாரணமா சென்னையில் நடைபெற்ற இப்போ இந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை எடுத்துக்கலாம். சென்னை எப்பவுமே எங்களோட கோட்டை அப்படின்னு திமுக வந்து கொக்கரிப்பாங்க இல்லையா, ஆனால் 2026 தேர்தலில் நிச்சயமா திமுகவுக்கு சென்னை மக்கள் ஒரு பாடம் புகட்டுவாங்க அப்படிங்கிறத மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா அந்த தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையை ஏதோ ஒரு 2000 பேர் மட்டும் இருக்கக்கூடிய அது ஒரு வாக்கு வங்கி, 2000 பேர் அவங்களை சார்ந்த குடும்பங்கள் ஒட்டுமொத்தமாக போனால் ஒரு 5000 வாக்குகள் போகும், அவ்வளவுதானே. இவங்களோட கோரிக்கையை நம்ம கேட்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ அமைச்சர் பதில் சொல்றாரு பார்த்தீங்களா, உங்க எனக்கு காது கேட்காது, எனக்கு இதெல்லாம் வந்து காது கேட்காது, நான் அதுக்கு பதிலே சொல்ல மாட்டேன், வாயே திறக்க மாட்டேன்னு போறாரு இல்லையா. ஏன்னா அவங்கள ஒரு வாக்கு வங்கியை நீங்க பார்த்தீங்கன்னா அவர்கள் குறைவான எண்ணிக்கையில் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் தான். ஆனால் உண்மை என்னன்னா, தூய்மை பணியாளர்களுக்கு பிரச்சனை அப்படின்னா தூய்மை பணியாளர்கள் யாரோட தொடர்புல இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழக மக்களோட தொடர்புல இருக்காங்க. எல்லாருமே வந்து அவர்களுக்கு நீதி கிடைக்கணுங்கிற இடத்துல நின்று போராடினாங்க. யாருமே வந்து இவர்களுக்கு இப்போ என்ன பிரச்சனைன்னு அரசாங்கத்தை எதிர்த்து போராடுறாங்க, ரிப்பன் மாளிகைக்கு முன்னாடி ஏன் உட்காந்து போராடுறாங்க, எங்களுக்கு வந்து போக்குவரத்து நெரிசலா இருக்கு அப்படிங்கிற மாதிரி மக்கள் யாரும் வந்து ஃபீல் பண்ணல. நீதிமன்றத்தில் வழக்கு கொடுத்து அந்த போராட்டத்தை நைட்டோட நைட்டா கலைச்சதே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை சார்ந்த ஒரு நபர் தான். அந்த பெண்மணி குறித்தான செய்தியை நம்ம தேடி பார்க்கும்போது சேகர்பாபுவும் அவங்களும் ரொம்ப நெருக்கமானவங்களும் நம்ம தெரிய வந்துச்சு இல்லையா. அப்ப இப்படிதான் வந்து பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. பின்னாடி இருந்து காய் நகர்த்தது எல்லாமே திமுக. அந்த போராட்டத்தை திட்டமிட்டு கலைச்சதா இருக்கட்டும், அவர்கள் வேறு எங்கேயுமே வந்து போராடுறதுக்கு கூட முடியாத அளவிற்கு நெருக்கடி கொடுத்ததா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து திமுக பண்ணியிருக்காங்க. அப்ப இது எல்லாமே தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து கவனிக்கணும். அதனாலதான் சொல்றேன், 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிராக வேலை பார்க்கறது வேற யாருமே இல்லை, அது திமுக தான். அவங்களுக்கு அவங்களே வந்து மண்ணள்ளி போட்டுக்கிறாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இனி வரக்கூடிய காலங்களில் என்ன பண்றாங்க, அவர்கள் செய்யக்கூடிய பிழைகளுக்கான அந்த பாதிப்பை எப்படி அறுவடை பண்றாங்க அப்படிங்கிற தொடர்ச்சியை நம்ம வந்து விவாதிப்போம். நன்றி.